அன்பு தமிழ் சொந்தங்களே, ஈழத்து அரசியல், பூகோள அரசியல், இந்திய அல்லது தமிழ்நாட்டு அரசியல் சார்ந்து பல விடயங்களை நான் கதைப்பதுண்டு. என்னுடன் சேர்ந்து பல நண்பர்களும் பி தமிழிலே தொடர்ச்சியாக கதைச்சு எங்களுடைய Be Tamil நிகழ்வினை மெருகூட்டி கொண்டிருக்கிறார்கள். அது மகிழ்ச்சி அளிக்கின்றது. இன்று நான் கதைக்க உள்ள விடயம், அன்பு தமிழ் சொந்தங்களே, தமிழக அரசியலில் சீமான் சிஎம் ஆகக்கூடிய வாய்ப்புகளை நெருங்கிக் கொண்டிருக்கின்றார். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானை ஈழத்திலிருந்து ஒரு கவிஞனாக, ஒரு எழுத்தாளனாக, ஒரு ஆசிரியனாக, ஒரு பேச்சாளனாக நான் வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். அங்கே சீமானுக்கு பாலியல் வன்முறை சார்ந்த ஏதோ ஒரு பிரச்சனை வழக்கு யாரோ ஒரு பெண்மணி போட்டு கொண்டிருக்கின்றார். சீமானை கைது செய்வதற்கான முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அங்கே சீமானுடைய வீட்டிலே காவல்துறையினர் சென்று அந்த காவலாளிகளை தாக்கி இருக்கின்றார்கள். நீங்கள் இது பற்றி கதைக்கப் போகின்றீர்களா என்று பலர் கேட்கின்றார்கள். அன்பு தமிழ் சொந்தங்களே, இத்தனை சம்பவங்கள் அசம்பாவிதங்கள் திட்டமிட்டு தெலுங்கு மலையாளிகள் என்று சொல்லப்படுகின்றவர்களினுடைய கூட்டு இணைவால் உருவான திமுக கட்சியினர் செய்த சதி நடவடிக்கையினால் இன்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுடைய வீட்டிலே சென்று அவர் இல்லாத பொழுது அம்மையார் கயல்விழி அவர்கள் வந்து சில விடயங்களை கதைத்து கொண்டிருக்கின்றார். அப்படி இருந்தும் அத்துமீறி அங்கே இருக்கக்கூடிய காவலாளிகளுக்கெல்லாம் அடித்து வன்முறையில் ஈடுபட்டு இரும்பு கம்பிகளை துணியாலே போர்த்தி, அதாவது எவிடன்ஸ் இல்லாத போல தாக்கினமாம் தமிழக காவல்துறையினர். அவர்களை அடித்து துன்புறுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் தலைவர் சீமான் அண்ணே அவர்கள் காவல்துறையினர் கூப்பிட்டதற்கிணங்க சட்டத்தை மதித்து அவர்கள் செல்லும் பொழுது 10 நிமிஷம் கழிச்சு, 10 நிமிஷம் கழிச்சு, 10 நிமிஷம் கழிச்சு வாங்க என்று நேரத்தை வந்து பிற்போட்டு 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 மிகப்பெரிய ஒரு மாஸ்டர் பிளானில் அவரை அழைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இரவில் அழைக்கும் பொழுதோ அல்லது நள்ளிரவில் அழைக்கும் பொழுதோ விடிய பொழுதில் அழைக்கும் பொழுதோ தங்களுக்கேற்ற நேரத்தில் அழைக்கும் பொழுதோ யாரும் வரமாட்டார்கள் என்ற பிளானில் தான் அவர் கூப்பிட்டுருக்கிறார்கள். ஆனால் 1000க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் சீமானை சுற்றி வளைத்து இருக்கும் பொழுது காவல்துறையினர் பயந்து விட்டார்கள். பலமாக போல கூப்பிட்டு விசாரிச்சுட்டு விட்டுருக்கணும், அவ்வளவுதான்.
ஒரு வகையான அச்சுறுத்தல், ஒரு வகையான உளரீதியான பாதிப்பு. நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் மீது பாலியல் துஷ்பிரயோகம் சார்ந்த விடயங்களை பூதாகரமாக்கி அவருடைய அரசியலை கேள்விக்குறியாக்க வேண்டும் என்ற எண்ணப்பாங்கிலே தமிழக அரசியலிலே இருக்கக்கூடிய அதிகார வர்க்கம், தெலுங்கர்களை கொண்ட அதிகார வர்க்கம் செயற்பட்டிருக்கின்றது. அன்பு தமிழ் சொந்தங்களே, தமிழகத்தில் மட்டுமல்ல உலகத்திலேயே ஒரு மனிதனை, ஒரு ஆணை அழிக்க வேணும் என்று, ஒரு மிகச்சிறந்த ஒரு வல்லவனான ஆணை அழிக்க வேணும் என்றால் பிறர் எடுக்கிற ஆயுதம் பெண். அவர் பொம்பளை பிரச்சனை, அவர் பல பெண்களோட பிரச்சனை, அவரை நம்பி ஒரு பொம்பளையும் விட்டு போகலாது, அவருக்கு கிளவியலோட பிரச்சனை, அவருக்கு குமரியலோட பிரச்சனை, அவருக்கு குழந்தைகளோட பிரச்சனை. இப்படி ஆளும குறைபாடானவர்கள், ஒரு ஒழுங்கான தாய் தந்தையினுடைய வயிற்றில ஒழுங்கான ஆளா பிறக்காத, தில்லில்லாத, வீரம் இல்லாத, ஒழுங்கான ஒரு தமிழனாக இல்லாத எவனுமே எடுக்கிற ஆயுதம் அவருக்கு பொம்பளை பிரச்சனை. முடிஞ்சா நீ நேரே வாடாப்பா, நீ நேரே வா, நீ நேரே வந்து கதை, நேரே வந்து பேசு, இவர் இது அவர் அது என்று சொல்லு, உன்னால முடியா. ஆகவே நேரே எதிர்க்கக்கூடிய வல்லமை இல்லாதவர்கள் எல்லாரும் இன்னொருதன் வாழ்க்கையை சீரழிக்கிறதுக்கு எடுக்கிற விடயம் அவர் பொம்பளை பிரச்சனை, அவர் அங்கே பிரச்சனை, இங்கே பிரச்சனை. கொஞ்சம் பேர் இருக்கு இந்த மகுடிக்கு ஊதுற பாம்பு ஆடுறதுக்கு மகுடிக்கு ஊதுறது போல சிலர் ஊதிக்கொண்டிருப்பினோம். ஆனால் சீமானின் பின்னால் அணிதிரளக்கூடிய தங்கைகள், தம்பிகள், தமிழ் தேசிய பற்றாளர்கள், வீரம் மிக்க புரட்சியாளர்கள், தமிழ் சிந்தனைகள் யாவருமே இதற்கு எடுபட மாட்டார்கள். அன்பு தமிழ் சொந்தங்களே, ஒரு ஆண்மகன் ஒரு பெண்ணோட ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அந்த பெண் என்ன செய்வாள்? பிரச்சனையான நேரத்தில், பிரச்சனை சந்தர்ப்பத்தில், பிரச்சனை இடத்துல, பிரச்சனையான சூழல்ல போய் கதைச்சிருப்பாள். 15, 16, 18 வருடங்கள் கடந்து சீமான் அண்ணை அவர்கள் திருமணம் செய்து குழந்தை பிறந்து அந்த அவர்களும் பெரிய ஆக்களா வளர்ந்து வந்த இந்த நேரத்தில் எனக்கு 15 வருஷத்துக்கு முதல் அவர் இதண்டவர், எனக்கு 12 வருஷத்துக்கு முதல் அதண்டவர், எனக்கு 10 வருஷத்துக்கு முதல் இதண்டவர் என்று சொன்னால் இது வேடிக்கைக்குரிய விடயம். இந்த ஒரு விடயத்தை வந்து ஒரு கருத்தில் கொண்டிருக்கவே கூடாது. ஆனால் என்ன செய்கிறது? இந்தியாவினுடைய இராணுவமோ போலீஸோ காவாலி கும்பல், கழுசறைகள், கேடுகட்டவர்கள் உலகத்திலேயே. உங்களுக்கு தெரியுமா அன்புக்குரிய தமிழ் சொந்தங்களே, இன்று சாந்தன் அண்ணாவினுடைய, உங்கள் ராஜீவ் படுகொலையுடைய சம்பந்தப்பட்ட சாந்தன் அண்ணாவினுடைய நினைவாலயம் ஒன்று யாழ்ப்பாணத்திலே திறந்து வைத்து அந்த சாந்தன் அண்ணாவுக்குரிய அஞ்சலி நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருந்தது. அப்பொழுது அந்த சாந்தன் அண்ணாவினுடைய தாய் கண்ணீர் விட்டு அழுதா. நான் அதை முகநூலிலே பார்த்தேன்.
ஆனால் அந்த தாய் வந்து மண்ணள்ளி திட்டவில்லை, சபிக்கவில்லை, சாபம் போடவில்லை. என்ற பிள்ளைகளை 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷமா சிறையில் வச்சிட்டியல், இந்த பிள்ளைகளை கொன்றுட்டியல், நான் உங்களை திட்டே இல்லை. ஆனால் அந்த பிள்ளைக்காக குரல் கொடுத்த, அந்த பிள்ளை வரணுமென்ற குரல் கொடுத்த புலம்பெயர்ல ஈழத்தின் உறவுகளுக்கு நன்றி சொல்லி இருக்கிறார் அந்த தாய். மிகச்சிறந்த ஒரு உன்னதமான தாயை இந்த ஈழத்திலே நாங்கள் கண்டிருக்கின்றோம். ராஜீவ்காந்தி படுகொலை பற்றி இன்று வரை தமிழீழ விடுதலை புலிகள் தான் அந்த படுகொலை செய்தார்கள் என்று எந்த 100க்கு 100 விதமான ஆதாரத்தை இந்திய அரசாங்கத்தால் நிரூபிக்க முடியாமல் இருக்கிறது. மிகப்பெரிய கோழையான இந்திய அரசாங்கம். ஏனென்றால் அதை விடுதலை புலிகள் செய்யவில்லை, அதை அமெரிக்காவினுடைய CIA செய்தது என்பது உலகம் அறிந்த உண்மை. ஆகவே அதிலே நளினி, சாந்தன், பேரறிவாளன் உட்பட பலர் அநியாயமாக தங்கள் வாழ்க்கையை இழந்தார்கள். இதற்கு பிரதான காரணமானவர்கள் இந்தியாவினுடைய பிராமண அரசியல். இப்ப சீமானை வந்து சிறைப்படுத்துவதனூடாக சீமானினுடைய அந்த தொண்டர்கள் மக்கள் வந்து பிராமணர்களுக்கு எதிரான ஒரு பெரிய கலகத்தை செய்ய தொடங்கியுள்ளார்கள். நாளைக்கு அல்லது அடுத்த மாதம் அல்லது அடுத்த வருஷம் கூட நாம் தமிழர் கட்சியினர் மீது கை வைத்ததற்கு கோபக்கொண்ட மக்கள் தமிழ்நாட்டினுடைய கடைகளை கொளுத்தி தமிழ்நாட்டிலே கலவரம் உண்டாகி காவல்துறையினரை கொன்று காவல்துறையுடைய ஆட்சியினுடைய ஒரு இஸ்தம்பிதத்தன்மையை சீர்குலைத்து மிகப்பெரிய ஒரு தமிழ்நாடு தீப்பற்றி எரிகிற நிலைக்கும் வரலாம். அதுக்கு நாங்கள் பொறுப்பல்ல. அது முதலே முன்கூட்டியே சொல்கிறோம், அப்படியான சூழல் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. சீமானின் மீது கை வைப்பதனூடாக அப்படியான வாய்ப்பு உண்டு என் அன்பு தமிழ் சொந்தங்களே. ஆகவே ராஜீவ் காந்தி படுகொலையினுடைய நிரூபிக்கப்படாத ஒரு சந்தேகத்தின் அடிப்படையிலே இருக்கக்கூடிய வாழக்கூடிய வாழ்வுரிமையை கொண்டு கூடிய சாந்தனை சிறையிலே வைத்து துன்புறுத்தி வேதனைப்படுத்தி அவர் எழுதின கவிதைகள் இப்பொழுது வெளிவந்து கொண்டிருக்கிறது. மதிசுதா என்ற எங்களுடைய திரைப்பட இயக்குனர் அதை போட்டுக் கொண்டிருக்கிறார். நான் அதை பார்த்து வாசித்துக் கொண்டிருக்கிறேன். வேதனையாக இருக்கிறது. எல்லாவற்றையும் விட வேதனை அந்த அம்மா அழுத பொழுது, ஏழை அழுத கண்ணீர் கூரிய வாளுக்கு ஒப்பாகும் என்பது போலே எங்களுடைய ஈழத்தமிழ் சொந்தங்களை தமிழ்நாட்டு முகாமிலே வச்சு சித்திரவதை செய்வதன் ராஜீவ்காந்தி படுகொலை கொலையாளர்கள் என்று சொல்லிக்கொண்டு அவர்களை துன்புறுத்தியதற்கு இணங்க இந்திய நாடு மிகப்பெரிய அவலத்தை ஒரு நாள் சந்திக்கும். நீங்கள் எழுதி வையுங்கள். அப்ப சிலர் இதுக்கு சிரிப்பார்கள், இலங்கையில கொஞ்சம் பேர் இருக்கிறோம், சின்ன நாடு, குட்டி நாடு, இந்தியா பெரிய நாடு என்று சின்ன பிள்ளைத்தனமா.
பனிக்கட்டிகள் உருகும் பொழுது நதியோ கடலோ வந்து நாடுகளுக்குள் நுழைந்து அந்த நாடு இல்லாமல் போவதும் சில நாடுகள் புதிதாக தோன்றுவதும் உலகத்தினுடைய இயற்கை நியதி. இயற்பியல் இயங்கியல் என்ற ரெண்டு கோட்பாடு இருக்கிறது. அந்த கோட்பாட்டுக்கிணங்க தமிழ்நாடு வந்து இல்லை யாழ்ப்பாணத்திலும் சில நெடுந்தீவு, புங்குடுதீவு, அனலைதீவு, காக்கதீவு போன்ற தீவுகள் வந்து கடலுக்குள் மூழ்கக்கூடிய சூழல் இருக்கிறது. அதுபோல தமிழ்நாட்டிலேயும் பல இடங்கள் கடலுக்குள் மூழ்கக்கூடிய சூழல் இருக்கிறது. அதே சமயத்தில் தமிழ்நாட்டிலே கீழடி என்று சொல்லக்கூடிய நகரில் இருக்கக்கூடிய கடல் பகுதி வற்ற சூழல் இருக்கிறது. எனவே புதிய அழிந்த நாடுகள் தோன்ற, புதிய நாடுகள் உருவாக, பழைய நாடுகள் சிலது மறையக்கூடிய சூழல் உலக பூகோள கேந்திரத்தினுடைய தன்மையின் அடிப்படையிலே நிகழ இருக்கின்றது. இப்பொழுது தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழ்நாட்டின் நிலப்பரப்பு கடலுக்குள் மூழ்கிற சூழலிலே தமிழ்நாட்டுக்குள் வந்த ஏனைய தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளர்களை அடித்து கலைக்கிற ஒரு சூழலை தமிழ் மக்கள் ஏற்படுத்துவார்கள். அன்று தமிழ்நாடு தமிழருக்குரிய நாடாக மாறும், ஈழமும் ஈழத்தமிழருக்குரிய நாடாக மாறும். நிச்சயமாக தமிழ்நாட்டு தமிழர்கள் ஏனையவர்களை அடித்து கலைக்கிற ஒரு நிலை வரும். புதுடில்லி அரசாங்கத்துக்கு எதிராக போராடி மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சியை உருவாக்கி அங்கே வந்து ஒரு பெரிய ஒரு சமரொன்று உருவாகும். தமிழ்நாடு தனி நாடாக மாறும். அப்பாவியான சாந்தனை வந்து கொன்றவர்கள் இந்த ராஜீவ்காந்தி. ராஜீவ்காந்தி மிகப்பெரிய பொம்பளை கள்ளன். மன்னிக்கோணம் அன்பு தமிழ் சொந்தங்கள், என்னுடைய மாணவர்கள் இதில் பார்த்தோம் இருப்பீர்கள், எனக்கு வேறு வழி இல்லை. ராஜீவ்காந்தி மிகப்பெரிய இழிபுறவி. உங்களுக்கு தெரியுமா, இத்தாலி எல்லா நாடுகளுக்கும் போய் அவர் வந்து ஒரு வெள்ளைக்கார பெண்களின் மீது ஒரு வகையான ஒரு பிரியமுடையவர்கள். அதை வந்து சொல்றது அந்த உளவியலை சொல்றது மேனியா என்று சொல்றது வருத்தம், மனநோயினுடைய ஒரு அறிகுறி. ராஜீவ்காந்திக்கு ஒரு மேனியா இருக்கிறது. சோனியா காந்தி திருமணம் செய்தார். ராஜீவ்காந்தி இந்திய இராணுவத்தை வரவழைத்து இங்கே வந்து ஈழத்திலே கூடிய தமிழ் பெண்களை சித்திரவதை செய்து கற்பழித்து கொல்றதுக்கு ராஜீவ்காந்தி காரணமாக இருந்தார். பரணி என்று சொல்ற இடத்திலே பல பெண்களை வந்து வீதியிலே போட்டு, கர்ப்பிணி பெண்களை போட்டு, பிள்ளையோட அந்த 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 பெண்களுக்கு மேலே ரெக்டர் வாகனத்தை ஏற்றி கொண்டவர்கள் இந்திய இராணுவத்தினர். இப்படி பல பெண்களை கற்பழித்து, கர்ப்பிணியான பெண்களை கொன்று கொலைகாரன் தான் ராஜீவ்காந்தி. மிக பெரும் சித்திரவதைக்கும் சர்வதேச குற்றவாளியாக நிரூபணம் செய்து கொல்லப்பட வேண்டியவன். ஆனால் அமெரிக்கா அவர்களை ராஜீவ்காந்தியை கொன்றுவிட்டது.
அதன் பின்னர் ராஜீவ்காந்தியால் கொண்டு வரப்பட்டு இறக்குமதி செய்யப்பட்ட சோனியா காந்தி எங்களை முள்ளிவாய்க்கால் வரை அளித்தார். அன்பு தமிழ் சொந்தங்களே, நாங்கள் ஒருபொழுதும் இதை மறக்கக்கூடாது. இந்தியர்கள் மிக மோசமான ஒரு வக்கிர தன்மை கொண்டவர்கள். அதற்கு பதிலடி கொடுப்பதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கலந்திருக்கின்றார். சீமானால் முடியாவிட்டாலும் ஒருவேளையில் சீமானின் பின்வந்த சீமானுடைய மகனாலோ சீமானுடைய தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட நாம் தமிழர் கட்சியில கூட ஒரு மிகப்பெரிய ஒரு வீர வேங்கை ஒருதன் புறப்படுவான் என்பது எங்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. ஆகவே அன்பு தமிழ் சொந்தங்களே, தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்ந்தவர்கள் எல்லாம் பலப்படுத்த வேண்டும். ஒரு நேரத்தில் சீமான் அவர்கள் தவறு விட்டாலும் கூட சீமான் அவர்கள் பேசிய தத்துவங்கள் முழுக்க சரியானதே, கொள்கை சரியானது, பேச்சு சரியானது, கருத்து சரியானது. நாம் சீமானின் பின்னால் அணிதிரள்வது என்பது அறிவுடைமை அல்ல, நான் அப்படி சொல்லவில்லை. சீமான் வெளிப்படுத்திய தத்துவத்தின் பின்னால் அணிதிரள வேண்டும் என்பது என்னுடைய கொள்கை. ஆகவே இன்றைய காலப்பகுதியிலே சீமானுடைய அம்மையார், அதாவது மனைவி அக்கா அவர்களினுடைய அவர் வீட்டில் இருக்கும் பொழுது அங்கே சென்று அத்துமீறிய காவல்துறையினர், அதாவது தெலுங்கன், மலையாளம், கன்னடன் அவங்க சேர்ந்த திமுக கட்சி, அவங்க தமிழர்கள் இல்லை, அவங்க வந்தவர்குடியல். நாங்கள் ஒற்றுமை இல்லாத காரணத்தால் அவங்க ஆட்சியை ஒழிக்கிட்டாங்க. அவங்களினுடைய அணியினர் வந்து வன்முறையில் ஈடுபட்டது கண்டிக்கத்தக்க விடயம். ஈழத்திலிருந்து நான் அதற்கான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வெகு விரைவில் நாம் தமிழர் கட்சியினுடைய நெய்தல் படை அதற்குரிய தக்க தண்டனையை ஏற்படுத்தும். ஆனால் தயவு செய்து நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன், நாம் தமிழர் கட்சியினுடைய அன்பு உறுப்பினர்களே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுகவினுடைய சொத்துக்கள் கடைகளை தீமூட்டாதீர்கள், கலவரத்தை உண்டு பண்ணாதீர்கள், தமிழ்நாடு பத்தி எரியும் அளவிற்கு செய்யாதீர்கள், தமிழ்நாடு நெருப்பிலே எரிஞ்சு போகிற அளவுக்கு செய்யாதீர்கள். மிக அமைதியாக சட்டத்தின்படி நீங்கள் அணுகுங்கள். அடுத்த சிஎம்மாக வரக்கூடிய சூழல் எங்களுடைய நாம் தமிழர் கட்சி எங்களுடைய சீமான் அவர்களுக்கு இருக்கின்றது. அவர் சரியோ பிழையோ அவருடைய பேச்சுக்கள், அவருடைய தத்துவங்கள் ஈழத்தமிழர் சார்ந்த வலிகளையும் துன்பங்களையும் பாடுவதால் நாங்கள் அவருக்கு பங்களிக்கின்றோம். ராஜீவ்காந்தி வந்து ஈழத்தில் இருக்கிற அப்பாவி பெண்களை கொன்ற கயவன், ஒரு பொம்பளை கள்ளன், ஒரு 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 பித்தன் என்று நாங்கள் சொல்லலாம். அதுபோல சோனியா காந்தியும் மிகப்பெரிய மோசமான கொலைகாரி. இவர்கள் சோனியா காந்தி இப்பொழுது மறைஞ்சு எங்கே ஒளிஞ்சிருக்கிறா.
இவர்கள், அது சோனியா காந்தியின் மகன், அங்கால இருக்கிற எல்லாரும், இவைகள் எல்லாருமே தூக்கில் தொங்க முசோலினி போலேயோ ஹிட்லர் போலேயோ கொல்லப்பட வேண்டியவர்கள். ஏழை அழுத கண் கூரிய வாளுக்கு ஒப்பாகும். எதுவுமே குற்றம் செய்யாத அப்பாவி மக்கள் யாருக்காகவும் அநியாயமாக தண்டனை அனுபவிக்கக்கூடாது. ஆகவே அன்பு தமிழ் சொந்தங்களே, நாங்கள் எங்களுக்காக குரல் கொடுக்கிறவர்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும். உலகத்தின் மிகச்சிறந்த புரட்சியாளன் சொல்கிறான், அநியாயத்துக்கு எதிராக நீ கிளர்ந்தெழுந்தால் நான் உனக்கு நண்பனே, நான் உனக்கு உறவினர் என்று சொல்கிறான். அதுபோலே அது இலங்கையில் மாத்திரமல்லாமல் தமிழ்நாட்டிலே இருந்தாலும் கூட எங்களுடைய வலிகளை துயரங்களை பாடக்கூடியவன் யாராயிருந்தாலும் நாங்கள் குரல் கொடுப்போம். வீழ்வது யாராகினும் எழுவது தமிழாகட்டும். நன்றி, வணக்கம்.